அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான சுவாரஸ்யமான ஒரு காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறது உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். YouTube channel ஆரம்பிச்சா அதுல இருந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் காசு வரும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். இது வரைக்கும் எனக்குன்னு அப்படி ஒண்ணு நடந்ததில்லை. இருந்தாலும் இந்த 2 வருட யூடியூப் பயணத்துல எனக்கான ஒரு அடையாளம், என்னுடைய உழைப்புக்கேத்த ஒரு அங்கீகாரத்தை கிடைக்கக்கூடிய வகையில உங்களுடைய ஒத்துழைப்போட வந்து யூடியூப்ல இருந்து முதலாவது வருமானம் வந்து வந்திருக்குது. இந்த முதலாவது வருமானம் எவ்வளவு, இதை எடுத்து நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய வகையில ஒரு சுவாரஸ்யமான ஒரு காணொலியாக தான் இருக்குது. அது மாத்திரம் இல்லாம வந்த முதலாவது வருமானத்துல நான் எப்படிப்பட்ட ஒரு வேலை திட்டத்தை செஞ்சேன், இந்த வேலை திட்டம் உங்களுக்கு பிடிக்கக்கூடிய வகையில யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு வேலை திட்டமாக இருந்துச்சு. இதைத்தான் இன்னைக்கு வீடியோக்குள்ள பார்க்க போறோம். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய YouTube channel இப்போதான் நீங்க புதுசா வரீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பதாக என்னுடைய யூடியூப் தளத்துல ஒரு காணொலி ஒன்றை பதிவு செய்திருந்தேன். நான் யார், இந்த யூடியூப் சேனலுக்கு நான் வருவதற்கான காரணம் என்ன, நான் யூடியூப் சமூக வலைத்தளத்துல சந்திச்ச சறுக்கல்கள் என்ன, என்னுடைய வாழ்க்கையில ஊடகத்துறையில நான் எப்படி ஊடகத்துறையில இருந்து வெளியில வந்தேன், அது மாத்திரம் இல்லாம இன்னும் பல்வேறு விதமான விடயங்களை உங்களோட நான் பகிர்ந்து கொண்டேன். அதன் அடிப்படையில இப்போ இந்த யூடியூப் சேனலுக்கு நான் வந்து, குறிப்பாக சமூக ஊடக பயணத்துக்கு வந்து ஒரு 2 வருடங்கள் கழித்து 400 வீடியோக்களை பதிவு செய்திருக்கிறேன். 400க்கும் அதிகமான வீடியோக்களை பதிவு செய்திருக்கிறேன். இந்த 400க்கும் அதிகமான வீடியோக்கள்ல மக்களின் மத்தியில ஒரு சில வீடியோக்கள்ல நல்ல வரவேற்பு கிடைச்சாலும் பல வீடியோக்கள் வந்து மக்களின் மத்தியில எடுபடாம போயிருச்சு. இருந்தாலும் இந்த யூடியூப் பயணத்துல வந்து பல விடயங்களை நான் கற்றுக்கொண்டேன். அதுல பல தோல்விகள், பல சறுக்கல்கள் அதெல்லாம் கடந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பிரஜையா உங்களுக்கு ஒரு தகவலை வழங்கக்கூடிய சமூகத்துல பொறுப்புள்ள ஒரு பிரஜையாக வந்து இருக்கிறேன் அப்படிங்கிறதுல வந்து நான் முழுமையா நம்புறேன். அந்த சேவையை, அந்த பணியை வந்து தொடர்ந்து நான் முன்னெடுத்து போக ஆசைப்படுறேன். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு கட்டாயமா தேவைப்படுது. சரி, இந்த விடயங்களை சொல்றதோட உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், YouTube channel ஸ்டார்ட் பண்ணா அதுல இருந்து போடுற வீடியோக்களுக்கு வந்து யூடியூப்ல இருந்து ஒரு ரெவன்யூ, ஒரு சின்ன ஒரு கொடுப்பனவை வந்து யூடியூப்ல இருந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. அந்த கொடுப்பனவு வந்து எல்லாத்துக்குமே வந்திருக்கும். குறிப்பாக YouTube channel செஞ்சு நல்ல பிரபல்யமாக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து நல்ல மக்களின் மத்தியில நல்ல ஒரு ரீச் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து சரியான முறையில அந்த வருமானம் வந்து கிடைச்சிருக்கும். அதன் அடிப்படையில இந்த 2 வருட பயணத்துல வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல பல விடயங்களை கற்றுக்கொண்டதுக்கு அமைவாக ஆரம்பத்துல எப்படி ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணணும், எப்படி ஒரு வீடியோவை எடிட் பண்ணணும் அப்படின்னு கூட தெரியாம இருந்தேன்னா இன்னைக்கு யூடியூப் தொடர்பாக ஒரு சில முக்கியமான விடயங்களை கற்றுக்கொண்டதுக்கு அமைவாக வந்து யூடியூப்ல இருந்து கடந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம், ஆமா கடந்த மாதம் 29ஆம் தேதி யூடியூப்ல இருந்து முதலாவது வருமானம் வந்து வந்துருச்சு. அந்த முதலாவது வருமானத்தை நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்லணும். அதன் அடிப்படையில யூடியூப்ல இருந்து YouTube channel செய்யக்கூடியவங்களுக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பலரும் வந்து சம்பாதிக்கிறாங்க. இருந்தாலும் அதை விடவும் குறைவாக வந்து சம்பாதிக்கக்கூடிய பல யூடியூபர்கள் இருக்கிறாங்க. நான் இந்த யூடியூப் சேனலுக்கு வந்தது வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இல்ல, இருந்தாலும் நான் வந்து மக்களுக்கு சரியான முறையில ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவை, ஒரு தகவலை வழங்கக்கூடிய ஒரு ஊடகவியலராக வந்து என்னுடைய ஊடகத்துறை பயணத்தை தொடர்ந்து முன்னெடுத்து போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இந்த YouTube சேனலுக்கு வந்தேன்னு ஆரம்பத்துல என்னுடைய காணொலிகள்ல வந்து அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விடயம். அதன் அடிப்படையில கடந்த மாதம் 29ஆம் தேதி யூடியூப்ல இருந்து பல்வேறு விதமான, நம்ம எல்லாருமே சொல்லுமே, கிரேட் 1ல இருந்து ஏ லெவல் வரைக்கும் அதை ஒரு பரீட்சை மாதிரி படிச்சு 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 ஸ்காலர்ஷிப் செய்து, அதுக்கப்புறம் ஓ லெவல் செய்து, ஏ லெவல் செய்து, இதை தாண்டி ஒரு இடத்துக்கு வந்து ஒரு கேம்பஸ்க்குன்னு போவந்தனே, அப்படிப்பட்ட ஒரு பயணமாகத்தான் வந்து இந்த யூடியூப் பயணம் வந்திருக்கு. அந்த கடைசியா கிடைக்கக்கூடியதுதான் யூடியூப்ல இருந்து வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு வருமானம். இந்த வருமானம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 40,000 ரூபாய்க்கும் குறைவான ஒரு வருமானம் தான். இந்த வருமானத்தை எடுத்து, முதல் வருமானத்தை எடுத்து நான் செஞ்ச விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நான் வந்து ஒரு சமூக சேவையில அதிக அளவுல ஆர்வமும் அதுல வந்து மக்களுக்கு நம்மளால முடிஞ்ச நல்ல விடயங்களை, குறிப்பாக இயலாமைக்கு உட்படுத்தப்பட்டவர்களுக்கு ஏதாவது ஒரு செய்யணுங்கிற நோக்கம் சின்னதுல இருந்தே எனக்கு இருந்துச்சு. இருந்தாலும் அதுக்கு பல வகைகள்ல பல இடங்கள்ல உதவிகள் பெற்று நான் உதவி செய்தாலும் என்னால ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல வந்து தனிப்பட்ட முறையில உதவி செய்யக்கூடிய ஒரு பொருளாதாரத்தோடயோ அல்லது ஒரு குடும்ப பின்னணியோட நான் இல்லை. அதன் அடிப்படையில நான் யூடியூபுக்கு வரும்போது நினைச்சேன், இதுல இருந்து வரக்கூடிய முதலாவது வருமானத்தை எடுத்து கஷ்டப்பட்டவங்களுக்கு அப்படி இல்லாட்டி கைவிடப்பட்டவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு. அதன் அடிப்படையில நான் செய்த முதலாவது வேலை திட்டம் தான் எனக்கு அருகாமையில இருக்கக்கூடிய பண்டாரவளை நகரத்துல இருக்கக்கூடிய ஒரு முதியோர் இல்லத்தில் கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் இருக்கிறாங்க. இத 20 பேர்த்துக்குமே வந்து மதிய உணவை தயார் செய்து அவங்களோட பேசி மகிழ்ச்சியாற்று கிட்டத்தட்ட உறவுகளால கைவிடப்பட்ட தாத்தா பாட்டி அப்பா அம்மா இவர்களுக்கு வந்து என்னால முடிஞ்ச உங்களுடைய முழுமையான ஆதரவோட அவர்களுக்கான மதிய உணவை வந்து வழங்கியிருந்தேன். இந்த மதிய உணவை வழங்குவதற்கு உறுதுணையாக இருந்த எல்லாம் வல்ல பொதுவான இறைவனுக்கு நன்றிகள் சொல்றதுல இந்த நேரத்துல நான் வந்து ரொம்பவுமே பெருமை அடைகிறேன். குறிப்பாக இந்த மதிய உணவு வழங்குறது சந்தர்ப்பத்துல அவங்களோட கலந்து பேசி அவங்களோட மதிய உணவுக்கு வழங்குறதுக்கு முன்பதாக வந்து அவங்களோட ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடல்ல வந்து நான் ஈடுபட்டிருந்தேன். ஈடுபட்டிருந்த சந்தர்ப்பத்துல ஒரு சிலர் அங்க இருக்கக்கூடியவங்க வந்து நல்லா கல்வி கற்றவங்க, உறவுகளால நல்ல மகிழ்ச்சியா அவங்களால உறவுகளை பெற்றுக்கொண்டு உறவுகளால கைவிடப்பட்டவர்கள் தான் அங்க இருக்கிறாங்க. அவங்களோட பேசும்போது அவர்களுடைய வாழ்க்கையில கடந்து வந்த பல்வேறு விதமான அனுபவங்களை வந்து என்னோட பகிர்ந்து கொண்டாங்க.
செய்த வேலையை
அதுல ஒரு சிலர் வந்து நீங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் செய்கின்ற சந்தர்ப்பத்துல உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு செல்லும், அதே மாதிரி உறவுகளை எப்போதும் அனுசரிச்சு வாழ பழகுங்க, அது மாதிரி இன்னும் பல்வேறு விதமான விடயங்களை வந்து என்னோட பகிர்ந்து கொண்டாங்க.
கிடைத்தது வாழ்க்கையிலே முன்னேற
அதற்கு பிறகு வந்து ஒரு சின்ன ஒரு பாடல், சின்ன ஒரு கவிதை, இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களை என்னோட பகிர்ந்து கொண்டாங்க. இந்த இடத்துல அவர்களுடைய உங்களால பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த காணொலியில வந்து அவர்களுடைய முகத்தை வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நான் காட்ட விரும்பல. அது வந்து அவர்களுக்கு ஒரு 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 சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே என்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை வந்து அவங்களுக்கு நான் செய்திருக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த நேரத்துல நான் பெருமை அடைகிறதோட, இந்த சந்தர்ப்பம் வந்து தொடர்ந்தும் யூடியூப்ல இருந்து வரக்கூடிய வருமானம் வருகின்ற சந்தர்ப்பத்துல ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதமும் என்னால முடிஞ்சவங்களுக்கு ஒரு சின்ன உதவியை நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு, உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே எனக்கு தேவைப்படுது. எனவே இந்த விடயங்களை இந்த நேரத்துல ஞாபகப்படுத்தி கொண்டு உங்களாலையும் முடிஞ்சா இப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த இடத்துல நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். எனவே ரொம்ப பேசல, இப்படியான விடயங்கள் செய்யணும்னு நான் நினைக்கிறேன். அதற்கு உங்களுடைய ஆதரவுகள் ரொம்பவுமே தேவைப்படுது. சரி, இப்படி இருக்கிற நேரத்துல இன்னும் ஒரு விடயத்தை நான் ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விடயம் வந்து என்னை வந்து பிரபல்யப்படுத்துறதுக்கோ அல்லது இதன் மூலம் வந்து நான் மக்களுக்கு நல்ல சேவைகள் செய்றேன் அப்படின்னு என்னை வந்து பிரபல்யப்படுத்திக்கிறதுக்காக இந்த காணொலியை நான் செய்யல. நீங்க கொடுத்த அந்த ஒத்துழைப்புல இன்னைக்கு நான் ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேன்னா, இந்த வந்து மற்றவங்களுக்கும் உங்கள் சார்பாக நான் வந்து என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத வந்து சொல்லக்கூடியதாகத்தான் வந்து இந்த காணொலி வந்து இருக்கும்னு நான் நம்புறேன். எனவே இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.